Hello guys, this is Vicky from VTECH. இனி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு five point one channel Dolby D T S support பண்ணுற amplifier பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது full and full control amplifier. Full full பார்த்தீங்கன்னா அனலாக் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Digital inputs வந்துடும். ஃப்ரண்ட் பேனல் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் மாடலு. ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்பி செக்ஷன் வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி ஒரு எஸ்டி ஸ்லாட் போட்டுக்கலாம். கண்ட்ரோல்ஸு ப்ளஸ் இதுக்கு ஒரு செப்பரேட் ரிமோட் வந்துடும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது பேஸ் ட்ரெபிள் வால்யூம் கண்ட்ரோலு, இது front left right surround centre சப்வூஃபரோட control. Frequency எல்லாமே ஆல்ரெடி நம்ம கெயின் பண்ணி தான் வச்சுருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இது ஓவரால் வா மாஸ்டர் வால்யூமு. உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா லைட்னிங் வந்துடும் கூட. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வியூ. இது ஆம்பிளிஃபையரோட செலெக்ஷனு. பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி, இது டிவி, இது டிவிடி. டிவிடி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீகோடர் ஆன் ஆயிரும். அதாவது H D M I optical coaxial use பண்ணிக்கலாம். இந்த செலக்டர் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டைப்பில் போட்டிருக்கோம். அதாவது மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரெஸ் பண்ணால் ஒன்று ரிலீஸ் ஆகும், மறுபடியும் ஒன்று ப்ரெஸ் பண்ணால் ஒன்று ரிலீஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, மூணுமே ப்ரெஸ் பண்ணுற டைப்பு. நம்ம வேணும்னா ரிலீஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் லுக் அருமையாக வந்திருக்கு. இந்த ஆம்பிளிஃபையரோட பேக் சைடு காமிக்கிறேன் வாங்க. ஆம்பிளிஃபையரோட பேக் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஜிடெக்கோட ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் கேபினெட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அதோட கேபினெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு இன்ச்சு ஹைட்டு, பன்னெண்டு இன்ச்சு டெப்த்து கேபினெட்டு தான். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பனானா சர்க்கியூட்டு, ஸ்பீக்கருக்கு பார்த்தீங்கன்னா பனானா சர்க்கியூட் டைப்பில் கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஐட்டமு, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகாது, உடஞ்சி போகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பனானா சர்க்கியூட்டு. பார்த்தீங்கன்னா mains card, mains card with fuse ஹோல்டரோடு வரும். Three pin mains card computer circuit டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இதில் இன்பில்ட் ஃபியூஸ் ஒன்று ஆல்ரெடி நம்ம வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபியூஸ் இருக்கும் உங்களுக்கு, five amp five amps fuse இருக்கும். ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா காமிச்சாச்சு. பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டிவி சேனல் இன்புட், அதாவது two channel input. Two two channel பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் பாக்ஸு, பிசி அந்த மாதிரி ஏதாவது டூ சேனல் அவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்து கொண்டு வந்து இதில் இன்புட்டாக கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கொடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃப்ரண்ட்டில் வந்து டிவிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் ரெண்டு யூஎஸ்பி டிவிடி ரெண்டையும் ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு இதோட ஆடியோ வந்து கேட்கும். இது பார்த்திங்கன்னா digital five point one input, இது டம்மியாக விட்டுருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் டீகோடர் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு Optical, Coaxial, H D M I ஏஆர்சியோடு வந்துடும். ஸோ உங்களுக்கு டால்பி டிடிஎஸ் ஆடியோ பக்காவாக சப்போர்ட் ஆகும்.
ஓகே, ஓவராலாக ஆம்பிளிஃபையரோட back side view. Bottom bush எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம silver colour bottom bush. So ஆம்பிளிஃபையரோட பார்க்குறது கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கிறதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four volt ten ampere H D transformer use பண்ணியிருக்கோம். அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வோல்ட்டு டென் தௌசண்ட் எம்எஃப்டியில் ரெண்டு கெப்பாசிட்ரு. பவர் ஆம்பு பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டல் ஆடியோஸோட ஃபைவ் சேனல் பவர் ஆம்பு தான். இது ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் சேனலுக்கு front left, front right, surround left, surround right, centre channel. Per channel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி வாட்ஸ் தாராளமாக கிடைக்கும். சப்வூஃபருக்கு பார்த்தீங்கன்னா பசூனோட ஃபோர் டிரான்சிஸ்டர் மோனோ தான். உங்களுக்கு சாலிடாக two hundred watts to two fifty watts கிடைக்கும். ஸோ இது கண்ட்ரோல் டைப்புங்காட்டி நம்ம மார்டின் ஆடியோஸோட ப்ரோலாஜிக் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்டீரியர் அவ்வளோதான். டால்பி டிடிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியூடெக்கோட எஃப்டி ஜீரோ த்ரீ டீகோடர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் P C M, Dolby digital, D T S audio எல்லாமே சிக்னல் காமிக்கும். கூலிங் பர்பஸ்க்காக ஃபேனு பார்த்தீங்கன்னா ஏர் இன்னு தான் கொடுத்துருக்கு, ஹீட் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில். சப்வூஃபருக்குமே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஃபேன் கொடுத்துருக்கோம் கூலிங் பர்பஸ்க்காக. ஏன்னா பஸ் ஒன் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சைட்லேருந்து ரெக்கமெண்டாக கண்டிப்பாக டுவெல் வோல்ட் ஃபேன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஹீட் சிங்கோட அட்டாச் பண்ணிட்டோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் அல்ட்ரா டிஜிட்டலோட சிக்ஸ் சேனல் ப்ரொடக்ஷன் தான் கொடுத்துருக்கோம். ஸோ எந்த விதமான நாய்ஸு, டப் சவுண்ட் எதுவுமே இருக்காது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவ்வளோதான். கொஞ்சம் வெயில் வந்துருச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டுச்சுன்னா டிஎம் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணிக்கலாம். வெதர் இது கண்ட்ரோல் ஆம்பாக இருந்தாலும் சரி, ரிமோட் கிட்டாக இருந்தாலும் சரி, டிஎஸ்பி ஆம்பிளிஃபையராக இருந்தாலும் சரி, நல்லா பட்ஜெட்டில் பண்ணிக்கலாம். ஃபுல் பேக்கேஜாகவும் எடுத்துக்கலாம். ஸோ ஓவரால் வியூ காமிச்சிட்றேன். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். Thank you. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் நிறைய வரும்.